Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவை பார்க்கும் பொழுது நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரோகிணி மேல பயங்கரமான சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இது சந்தேகமா இல்ல உண்மையை கண்டுபிடிச்சிட்டாப்லையா அப்படிங்கிறது தெரியல. ரோகிணி வாயாலேயே உண்மையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ஏதோ ட்ரை பண்றாரா இல்லையா அப்படிங்கறதும் தெரியல. இப்ப நம்ம மீனாவும் முத்துவும் நேரா அண்ணாமலை கிட்ட வந்து இதுல ஒரு கையெழுத்து போடுப்பா, நாங்க மலேசியா போலான்னு இருக்கோம், ரோகிணியோட அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம ரோகிணி மனோஜை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு அவர் ஜெயில இருக்கும் பொழுது இவங்க அங்க போறது நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. மனோஜும் அங்க வந்து இல்ல இதெல்லாம் நல்லாவே இல்ல, அவர் ஜெயில இருக்கிறாரு, எதுக்காக இவங்க எல்லாம் மலேசியா போறாங்க அப்படின்னு கேக்குறாப்ல. அதுக்கு நம்ம முத்து என்ன பிட்டு போடுறாப்ல அப்படின்னா, அவரு ஜெயில இத்தனை நாளா இருக்கிறாரு, ஒரு சம்மந்தி வீட்டுல இருந்து யாருமே வந்து நம்மள பாக்கலன்னு அவர் தப்பா நினைச்சுக்க மாட்டாரா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜயாவே ஆமா ஆமா நம்மளை பத்தி தப்பா நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எனக்கும் சேர்த்து டிக்கெட் போடுங்க நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ரோகிணி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.